ஓகே ஃப்ரெண்ட், ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் கணிதத்தில் வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் வந்து பார்க்க போகிறோம். விகிதம் விகிதாச்சாரம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் பேசிக்ஸ் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட். பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இது சம்ஸ் வந்து சால்வ் பண்ணோம் அப்படின்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ பேசிக்ஸ்ல வந்து ஆரம்பிப்போம். இது நீங்கள் அப்படியே நோட் புக்கில் நான் என்ன எழுதுறேனோ அது அப்படியே பண்ணீங்க அப்படின்னா நம்ம இந்த பக்கம் ஃபைவ் ஆல் அடிச்சிங்கன்னா செவன் டைம்ஸ் போகும், இந்த பக்கம் ஃபைவ் ஆல் அடிச்சு நைன், அப்போ செவன் is nine ratio கொண்டு வந்துடலாம். ஸோ அப்போ நம்ம zero point three five zero point four five அப்படின்னு இருக்கிறத நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சேஞ்ச் பண்ண முடியுமானா பண்ண முடியும் வந்து. அப்போ ரெண்டு பக்கமும் நம்ம காமனா மல்டிபிள் பண்ணிட்டு செவன் is nine அப்படின்னு சொல்லி ரேஷியோ கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து ரேஷியோ ப்ரொபோர்ஷன்ல நம்ம ஜென்ரலா பண்ண வேண்டியது. இந்த இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் மாடல் வந்து நான் வந்து இப்போ சால்வ் பண்றேன். நானே ஒரு கொஸ்டினை ஃப்ரேம் பண்ணிட்டு. ஸோ இப்போ ஏ is B அப்படின்னு இருக்கு ஃப்ரெண்ட் வந்து. ஸோ இப்போ A is B அப்படின்றது வந்து என்ன பண்றோம் அப்படின்னா வந்து ஃபைவ் is to டூன்னு இருக்கு. பி is to C அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் is to சிக்ஸ்ன்னு இருக்கு. இந்த மாதிரி கொடுத்த உடனே நம்ம நார்மல் மெத்தட்ல நீங்க எப்படி போடுவீங்க, ஜென்ரலா போடுவீங்க அப்படின்னா எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஏ is to B அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அப்போ A is to B is to C அப்படின்னு சொல்லி போட்டுட்டு என்ன பண்ணுவீங்க, ஃபைவ் is to two, அதே மாதிரி பி is to China four is to six அப்படின்னு சொல்லி போடுவீங்க. இதுதான் வந்து நார்மல் மெத்தட். அப்ப என்ன பண்ண, இதை மல்டிபிள் பண்ணா ஃபைவ் இன்ட்டு ஃபோர் அப்படின்றது இல்லைன்னா இங்க ஃபோர் முன்னாடி போட்டு இங்க டூன்னு போட்டுக்க வேண்டியதான் வந்து. அது இதுக்கப்புறம் இருக்க நம்பர் டூவா இருக்கும், இதுக்கு முன்னாடி இருக்க நம்பர் ஃபோரா இருக்கும். அப்போ ஃபைவ் இன்ட்டு ஃபோர் அப்படின்னா நம்ம என்ன வரும், டுவெண்ட்டின்னு வரும் வந்து. டூ இன்ட்டு ஃபோர் எவ்வளோ வரும், எயிட்டின் வரும், எயிட்னு வரும் வந்து. அப்போ டூ இன்ட்டு சிக்ஸ் அப்படின்றது நமக்கு என்ன வரும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா டுவெல்னு வரும். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணணும். காமனா எதால டிவைட் பண்ணலாம் அப்படின்னா ஃபோர் ஆல் டிவைட் ஆகும் வந்து, ஏன்னா எயிட் ஆல் டிவைட் ஆகாது ஃபோர். அப்போ வந்து என்னன்னா ஃபோர் இன்ட்டு ஃபைவ், அப்போ டுவெண்ட்டி, அப்போ டூ, அதுக்கப்புறம் ஃபோரால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ. அப்போ five is to two is to three அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் இருக்கும். இதுதான் வந்து ஜென்ரலாக எல்லாருமே போடக்கூடிய ஒரு மெத்தடா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இதை ரொம்ப ஷார்ட்டா ஃபாஸ்டா எப்படி போடலாம் அப்படின்றத நான் சொல்லி தரேன் உங்களுக்கு. இப்போ ஏ is B வந்து five is two, B is C வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் is சிக்ஸ்னு இருக்கு. இப்போ பாருங்க, காமனா பாருங்க. இப்போ பி வந்து ரெண்டுத்துலயும் காமனா இருக்கு, ஏலையும் ஏ is பிலையும் பி is காமனா இருக்கு. இப்போ இங்க வந்து ஃபோரா இருக்கும் பட்சத்துல சி வந்து சிக்ஸ். இப்போ இது டூவா இருந்தாதான் ஏ வந்து ஃபைவ். இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த ஃபோர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஃபோரா இருந்தா இங்க சிக்ஸ், இங்க டூவா இருந்தா இங்க ஃபைவ் வந்து. இப்போ நம்ம இதை வந்து டூவால டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா பி வந்து டூ ஆயிடுமா, இது வந்து என்ன ஆயிடும், த்ரீ ஆயிடுமா. அப்ப நான் என்ன பண்ணேன்னா இங்க டூவால டிவைட் பண்றேன். அப்ப டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன மாறும் அப்படின்னா பி வந்து டூவா மாறிடும், சி வந்து த்ரீயா மாறிடும். இப்போ பாருங்க, அப்ப இங்கே டூ இங்கே டூ காமனா இருக்கு. அப்ப five is to two is to three, அவ்வளோ ஆன்சர் வந்துச்சா? புரியுதா நான் என்ன சொல்றேன்ட்டு? இப்போ இதுக்கு ரெண்டுத்துக்கு காமனா இருக்கிறதுனால பி, பி வந்து இங்க டூவா இருந்தா ஏ வந்து ஃபைவ், பி இங்க ஃபோரா இருந்தா சி வந்து சிக்ஸ். இப்போ பி வந்து இங்க நான் டூவா மாத்தினா டிவைட் பை டூன்னு போடுறேன். அப்ப போட்டா சி டிவைட் பை டூ போட்டா சிக்ஸ், அப்ப போட்டீங்கன்னா டூ is three வருது. இப்போ பாருங்க பி காமனா இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம், ஏ அப்படியே ஃபைவ் போட்டலாம், பி வந்து டூன்னு போட்டலாம், சி வந்து த்ரீன்னு போட்டலாம். ஸோ ஆன்சர் வந்துச்சா? ஸோ இந்த மாதிரி நம்ம இது இந்த லாஜிக் வச்சு போட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்டா போடலாம். இங்க போயிட்டு பெருக்கிட்டு இந்த வேல்யூ வந்து இது திருப்பியும் வந்து நம்ம ரேஷியோ வந்து குறைக்கணும் அப்படின்னு இவ்வளோ ஸ்டெப் போக வேண்டியதில்லை, ஒரே ஸ்டெப்ல நம்ம ஆன்சர் கொண்டு வந்துடலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்ஸ். இந்த பேசிக்ஸை நம்ம அப்படியே அப்ளை பண்ணி நம்ம எல்லா சம்மும் சால்வ் பண்ண போறோம். பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். வந்து அடுத்து ரெண்டாவது ஒரு மாடல் வந்து போடுறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் மாடல். செகண்ட் மாடல் இதே மாதிரி தான் A is to B, B is to C வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது என்ன பண்றாங்கன்னா த்ரீ is to ஃபோர்னு கொடுக்குறாங்க. பி is to C வந்து பார்த்தீங்கன்னா எயிட் is to nine கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட். ம் ஸோ இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடலாம், இப்போ கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா இந்த இதை பொறுத்தவரையும் ஏ is to C என்ன அப்படின்றதான் கேள்வியை கேட்குறாங்க வந்து. இப்போ ஏக்கும் சிக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் கேட்குறாங்க. இப்போ பாருங்க த்ரீ is four இருக்கு, இங்க எயிட் is nine இருக்கு. இப்போ பார்த்தா தெரியுது பி வந்து காமன் ஆக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், டிவைட் பை டூன்னு போட்டா இது வந்து ஆகும். ஆனா இங்க டிவைட் பை டூன்னு போட முடியாது வந்து. ஸோ அப்ப இதுல இருக்க பிரச்சனை இதுதான். அப்ப ஏ பி அப்படின்னு இருக்கு, அப்ப பிசி. இப்போ நம்ம அதுக்கு பதிலா என்ன பண்ணிடலாம்னா இந்த பி வந்து இங்க வந்து எயிட் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், இதை வந்து எயிட்டா கன்வெர்ட் பண்ணுவோம். பி வந்து இந்த பி எயிட், அப்ப என்ன பண்ணா இன்ட்டு டூ போடுமா. அப்ப இன்ட்டு டூ போட்டா என்ன ஆகும், ரெண்டு பக்கமும் இது வந்து எயிட் ஆயிடும், இது வந்து த்ரீ ஆயிடும். இங்க அப்படியே எயிட் நைன் வந்துருச்சு. இப்போ பாருங்க பி ரெண்டுத்துலயும் காமனா இருக்கு. அப்ப ஏ is C அப்படின்னா என்ன ஆகும், த்ரீ is nine போட்டலாமா? ஆன்சர் வந்துச்சா? இங்க வந்து ஸோ இப்படி போட்டோம், சாரி டூ மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ். அப்ப சிக்ஸ் is எயிட்னு வந்துருது. அப்ப நமக்கு என்ன வரும் அப்படின்னா சிக்ஸும் நைன் சிக்ஸ் is nine வரும். இதை நம்ம திருப்பி சிம்பிளிஃபை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதை அப்படியே நம்ம விட முடியாது. ஏன்னா சிம்பிளிஃபை பண்ணி இருக்கிற சின்ன நம்பரை கொண்டு வரணும். த்ரீ ஆல டிவைட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா டூ is to த்ரீன்னு வரும். ஸோ இதுதான் வந்து ஆன்சர் அப்படி பார்க்குறோம். ஸோ அப்போ ஏ is C என்ன அப்போ அப்படின்னு போட்டீங்கன்னா இந்த ஸ்டெப்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இதை நம்ம அந்த மெத்தட்லையும் போடலாம். போட்டோம் அப்படின்னா வந்து என்னன்னா பழைய மெத்தட் இருக்குல்ல, ஸோ அந்த மெத்தட்ல நீங்க வழக்கமா உங்களுக்கு போட்டுட்டு இருக்க மெத்தட் இதாக தான் இருக்கும். A is to B is to சின்னு போட்டு என்ன பண்ணுவீங்க, த்ரீ is to four, அதுக்கப்புறம் எயிட் is to nine சொல்லி போடுவீங்க. போட்டு இங்க வந்து ஃபோர் அப்படியே போட்டுக்க வேண்டியது. இந்த பக்கம் ஃபோர்னா ஃபோர் அப்படியே போடணும். இங்க எயிட்னா முன்னாடி எயிட்டை கொண்டு வந்துட வேண்டியது. அப்போ எயிட்டை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கீழே டிவைடட் பை வந்து மல்டிபிள் பண்ணுங்க, மூணு எட்டு இருபத்தி நாலுன்னு வரும், நாலு எட்டு முப்பத்தி ரெண்டுன்னு வரும், நாலு ஒன்பது முப்பத்தி ஆறுன்னு வரும். வந்து இப்போ இதை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். எப்படி சிம்பிளிஃபை பண்றது அப்படின்னா வந்து எதால டிவைட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து எட்டால டிவைட் ஆகுதா? ஆகாது. நாலால டிவைட் ஆகுமா? ஆகும். நாலால் ஆகும். நாலால் அடிச்சீங்க அப்படின்னா நாலு ஆறு இருபத்தி நாலுன்னு வரும். வந்து அதே நாலு எட்டு முப்பத்தி ரெண்டுன்னு வரும், நாலு ஒன்பது முப்பத்தி ஆறுன்னு வரும். வந்து இப்போ திருப்பியும் என்ன பண்ணணும்னா நம்ம சிம்பிளை பண்ணிட்டு டூ ஆல டிவைட் பண்ணா த்ரீ வந்து ஃபோர், சரி பண்ண முடியாது. இப்போ நமக்கு என்னன்னா கேட்கறது வந்து ஏ is C மட்டும் தான் கேட்கறாங்க. அதனால ஏ is C அப்படின்னு நம்ம போடும்போது ஏ வந்து என்னது சிக்ஸ், சி வந்து என்னது நைனு. அப்போ சிக்ஸ் is nine அப்படின்னும் போது நமக்கு என்ன வரும் அப்படின்னா three is to sorry two is to நமக்கு வந்து நைன் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அதுதான் வந்து நமக்கு இதில் கிடைக்கக்கூடிய வேல்யூ. ரெண்டுத்துலேயும் வந்து த்ரீயை காமனாக டிவைட் பண்ணுங்க. அப்போ டூ is to three அப்படின்னு நமக்கு வரும். ஸோ ஆன்சர். இப்போ இவ்வளோ ஸ்டெப் போட வேண்டியது இருக்கு. இதை என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டெப்பை குறைச்சி நம்ம இதில் கொண்டு வந்தோம் அப்படின்னா ஈவன் சிக்ஸ் நைன் பார்த்த உடனே டூ is nine த்ரீன்னு கூட நம்ம போட்டலாம். இந்த ஸ்டெப் கூட நம்ம குறைச்சிக்கலாம். குறைச்சி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. புரியுதா? ஸோ இது வந்து ரெண்டு மெத்தட். இந்த மெத்தட் வந்து பழைய மெத்தட். இப்போ நம்ம புது மெத்தட்ல இந்த மெத்தட்ல போனீங்கன்னா ஃபாஸ்டா இருக்கும். இந்த ஃபாஸ்டா ஆன்சர் போட்டு போயிடலாம். மூணாவது ஒரு மாடல் ஒன்று சால்வ் பண்றோம். மூணாவது மாடல் வந்து தேர்ட் மாடல் என்ன அப்படின்னா A is to B eight is to fifteen, B is to C five is to eight, C is to D four is to five. இப்போ மொத்தம் இப்படி கொடுத்துட்டாங்க. இப்படி கொடுத்துட்டு இப்போ இதை சால்வ் பண்ணணும். இப்போ பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது எப்படி எழுதலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எயிட் is to fifteen அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ஏ is to be கரெக்டா? அடுத்து பி is to China five is to eight. இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ரெண்டுமே பி தான் வந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் is to five வந்து. இப்போ அந்த எயிட்டும் ஃபோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கரெக்டா வந்து, ஏன்னா ரெண்டுமே சி வந்து. இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கேன்சல் பண்றோம். ஈக்குவல்ல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. கேன்சல் பண்ணீங்கன்னா இதை அடிச்சீங்கன்னா எத்தனை வாட்டி போகும்னா மூணு வாட்டி போகுமா வந்து. அஞ்சால் அடிச்சிங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மூணு வாட்டி போகும். நம்ம அப்படி கூட வைக்கணும். இந்த அஞ்சு அடிச்சிரும் வந்து. இந்த கிராஸ்ல போனோம்னா நமக்கு என்ன தேவைன்னா இதுல கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஎஸ் டி மட்டும் கண்டுபிடிக்க சொல்றாங்க ஃப்ரெண்ட். இதுதான் வந்து கொஸ்டின். ஆக்சுவலாக இந்த ஒரு மாடல் வந்து அப்போ ஏஎஸ்டினா ஏ நமக்கு தேவை, டி நமக்கு தேவை. மீதி எல்லாமே நம்ம கேன்சல் பண்ணிட்டு கொண்டு வர போறோம் வந்து. ஸோ அதுதான் இதுல சொல்ல போற பாயிண்டே வந்து. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்து வந்து நான் கொஸ்டின் எழுதாம விட்டேன். ஸோ கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ is to D என்ன அப்படின்றதான் கேள்வியை கேட்டிருக்காங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னா அதுக்கான மெத்தட் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஏபி அப்படி எழுதிட்டேன். அடுத்து வந்து பிசி அப்படின்னா ஃபைவ் is eight எழுதிட்டேன். அடுத்து சிடி அப்படின்னா ஃபோர் is five அப்படின்னு எழுதிட்டேன். வந்து இப்போ கொஸ்டின் வந்து ஏ is D அப்படின்னும் போது ஏவும் டி வந்து நம்ம கண்டுபிடிக்க போறோம். வந்து இதுல நமக்கு ஏ அப்படின்றது இதுதான் ஏ வந்து டி அப்படின்றது இதுதான் டி வந்து இப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள இதுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்ப நம்ம கேன்சல் பண்ணணும் அப்படின்னா வந்து இதெல்லாம் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கமா இருக்கும்னு இமேஜின் பண்ணிக்கலாம். இப்போ சிம்பிளா கேன்சல் பண்ணணும்னா என்ன, இந்த எட்டுக்கு இந்த எட்டு கேன்சல் பண்ணிடுறேன். இப்போ இந்த அஞ்சுக்கு இந்த அஞ்சு கேன்சல் பண்ணிடுறேன். இப்போ ரிமைனிங் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் is to fifteen அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ இதுதான் வந்து ஆன்சர் வந்து. இது ஒரு ஷார்ட்கட் வந்து. ஸோ அப்போ நம்ம ஏ is D கேட்கறாங்க, அந்த ஏவையும் டியும் கேட்கறாங்க, நடுவில் இருக்கிறத நம்ம கேன்சல் பண்ண போறோம். எப்படி கேன்சல் பண்ணா பிக்கு பிக்கு அடிச்சிடணும், சிக்கு சிக்கு அடிக்க போறோம். ஸோ இப்போ இங்க கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எது இதெல்லாம் கேன்சல் ஆகுது அப்படின்னும் போது சிம்பிளா வந்து நம்ம கேன்சல் பண்ணுவோம். மேக்ஸிமம் எதெல்லாம் நம்ம கேன்சல் ஆகுது அப்படின்னா ஃபைவ் ஃபைவ் போயிருது, எயிட் எயிட் போயிருது, ரிமைனிங் ஃபோர் இருக்கு, அங்க ஃபிஃப்டீன் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த ஃபோர் ஃபிஃப்டீன் அப்படின்றது என்ன அப்படின்னா ஏஎஸ்டி டியா வந்து நமக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அதை நம்ம உள்ளுக்குள்ள கேன்சல் பண்ணனாலும் நமக்கு இங்க இருக்க நம்பர்ஸை கேன்சல் பண்ண போறோம். நம்பர்ஸை கேன்சல் பண்ணும்போது நம்ம கிடைக்கக்கூடிய வேல்யூ வந்து ஃபோர் is fifteen. இது ஒரு ஷார்ட்கட் வந்து. இந்த மாதிரி ஏஎஸ்டி கேட்டாங்க அப்படின்னா இது இதுக்கான ஷார்ட்கட் வந்து ஏஎஸ்டி பி கேட்டாங்கன்னா அதுக்கான ஷார்ட்கட் இதுதான் வந்து. அடுத்து வந்து தேர்ட் மாடல் போட்டாச்சு. அடுத்து ஃபோர்த் மாடல். அடுத்து வந்து ஃபோர்த் மாடல் வந்து என்ன பார்த்தீங்கன்னா A is to B equal to one by two is to three by eight இப்படின்னு கொடுத்துட்றாங்க. அடுத்து B is to C equal to one by three is to five by nine கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இப்போ கொஸ்டின் என்ன அப்படின்னா ஏபிசி வந்து கண்டுபிடிக்க சொல்லி சொல்றாங்க ஃப்ரெண்ட் வந்து. இதுதான் வந்து கொஸ்டின் ஆக்சுவலா வந்து. ஸோ இந்த மாதிரி கொடுத்தாவே பின்னத்துல கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா மல்டிபிள் பண்ணணும் ஃப்ரெண்ட். எப்படி மல்டிபிள் பண்றது அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா சிம்பிளா தான். இப்போ இந்த எயிட்டையும் ஒன்னையும் மல்டிபிள் பண்ணோம், டூவையும் த்ரீயும் மல்டிபிள் பண்ணணும் ஃப்ரெண்ட். அதே மாதிரி நைனையும் ஒன்னையும் மல்டிபிள் பண்ணணும், அந்த த்ரீயும் ஃபைவும் மல்டிபிள் பண்ணணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், டூ இன்ட்டு த்ரீ அப்படின்னு போட்டீங்கன்னா சிக்ஸ்னு வரும் வந்து. அதே மாதிரி எயிட் இன்ட்டு ஒன்று போட்டால் எயிட்னு வரும். அப்போ ஏ is to B அப்படின்னு நமக்கு இருக்கிறது வந்து என்னன்னா எட்டு is to ஆறுன்னு மாற்றிக்கணும். பி is to C அப்படின்றது நம்ம என்ன மாற்றணும் அப்படின்னா ஒன்பது இங்கே வந்துருமா, மூணு அங்கே பெருக்குனீங்கன்னா பதினஞ்சுன்னு வரும். இதுதான் வந்து நம்ம கிடைக்கக்கூடிய வேல்யூ. ஸோ இப்படி கிடைச்சிச்சு அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுவோம் வந்து இப்போ காமன் நம்பர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிக்ஸ் இங்கே நைன் இருக்கு வந்து, இங்கே வந்து எயிட் இங்கே ஃபிஃப்டீன் இருக்கு. அப்போ பியோட வேல்யூ காமனா இருக்கு. அந்த காமனா இருக்கிறத நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து சிம்பிளிஃபை பண்ணலாமா? இப்போ இங்க ரெண்டால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா என்ன வரும், ஃபோர் is to த்ரீன்னு மாறும் கரெக்டா. இங்க மூணால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா வந்து என்ன ஆகும்னா த்ரீ is to நமக்கு வந்து ஃபைவ்னு மாறும். இப்போ பாருங்க, பி வந்து காமனா இருக்கு, இங்கேயும் இங்கேயும் காமனா இருக்கு. அப்போ காமனா இருக்க பி காமனா இருந்து நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே எடுத்து எழுதிட வேண்டியதான். அப்போ four is to three is to five அப்படின்றது வந்து என்னன்னா A is to B is to C அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதுதான் அதுக்கான ஆன்சர் அப்படின்னு பார்க்குறோம். புரிஞ்சுதா என்ன சொல்லிட்டு? இப்போ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பின்னத்துல கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும்னா கிராஸ் பண்ணிக்கணும். இது ஒரு ஷார்ட்கட் ஃப்ரெண்ட் வந்து அப்படி பண்ணிட்டீங்கன்னா கிடைக்கக்கூடிய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபை பண்றோம், சுருக்கிறோம். அப்படி சுருக்கும் போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா அது ரேஷியோ வந்து குறைக்கிறோம். குறைக்கும் போது eight is six four is த்ரீயா மாத்துறேன், நைன் is ஃபிஃப்டினா three is five வந்து மாத்துறேன். அப்ப அந்த பி வந்து காமனா த்ரீ இருந்தது அப்படின்னா அப்படியே போட்டுக்க வேண்டியது. அப்போ ஃபோர் ஃபைவ் அப்படின்னு ஈக்குவலாக தான் இருக்குது. அப்போ ஃபோர் ஃபைவ் அப்படின்னு நம்ம போட்டுற வேண்டியதான் ரேஷியோ அப்படின்னு வந்து. ஸோ அது வந்து நமக்கு வந்து ஃபோர்த் மாடலா வந்து இது வந்து இருக்கு அப்படி பார்க்குறோம். ஸோ அடுத்து ஃபிஃப்த் மாடல் எப்படி கொடுப்பாங்கன்னா two A equal to three B, அடுத்து four B equal to five C, அப்போ ஏ is to C என்ன அப்படின்றத கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாவே இப்போ ஏக்கு வந்து எது ஈக்குவல்னா த்ரீ ஈக்குவல்னு அர்த்தம், பிக்கு வந்து எது ஈக்குவல்னா டூ ஈக்குவல்னு அர்த்தம் வந்து. அப்போ ஏக்கு வந்து டூ, பிக்கு வந்து ஏக்கு வந்து த்ரீ, பிக்கு வந்து டூ அப்படின்னு அர்த்தம் ஃப்ரெண்ட். ஸோ அவ்வளோதான். இப்போ ஏ பை பின்னு நான் எழுதுறேன் த்ரீ பை டூ. இப்போ பி பை சி நான் எழுதுறேன், இதுதான் இந்த அப்படியே இங்கே கீழே அப்படி வருது. பி பை சி எழுதுறேன், எழுதுனா ஃபைவ் பை ஃபோர்னு வரும் வந்து. இப்போ இப்படி போட்டாச்சா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம நம்மளுடைய இதுல வந்து ரேஷியோ நம்ம எழுதும் போது எப்படி எழுதுவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிக்கு வந்து ஃபைவ்னு இருக்கு, இங்க பிக்கு வந்து டூன்னு இருக்கு வந்து ஓகேவா. இங்க ஏக்கு வந்து த்ரீ இருக்கு, இங்க சிக்கு வந்து ஃபோர் அப்படி சொல்லி நம்ம இருக்கு வந்து. ஸோ இதை நம்ம அப்ளை பண்ணி நம்ம கொண்டு வந்தாலும் இப்போ என்ன கேட்கறாங்கன்னா ஏ ஏ is to C தான் கேட்கறாங்க. கொஸ்டின் வந்து என்ன கேட்கறாங்கன்னா ஏக்கு சிக்குள்ள ரிலேஷன்ஷிப் கேட்கறாங்க வந்து. அப்போ த்ரீ is two வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் is to ஃபோர்னு இருக்கு வந்து கரெக்டா. இப்போ ஏ பி இங்கே வந்து பி சின்னு இருக்கு வந்து. இப்போ ரெண்டுத்துக்குள்ள இதை வந்து தொடர்பு வந்து நம்ம வந்து கொண்டு வர மாதிரி இருக்கு. அப்போ காமனா பி வந்து இங்க வந்து நமக்கு வந்து ஃபைவ் டூ இருக்கு. இப்போ ரெண்டுமே ஒன்றும் சேராது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இங்கே ஃபைவ் ஆல பெருக்கிறோம், இங்க வந்து டூ ஆல பெருக்கிறோம். அப்போ இங்கேயும் ஃபைவ் ஆல பிரிக்கணுமா, இங்கேயும் டூ ஆல பிரிக்கணுமா? அப்போ நமக்கு என்ன வரும், ஃபிஃப்டீனு டென்னு, இங்கே டென்னு, இங்கே வந்து எயிட்டு. இப்போ நம்ம கொஸ்டின் என்ன, ஏசி தான் கேட்குறாங்க. ஏ வந்து ஃபிஃப்டீனு வந்து பி வந்து பார்த்தீங்கன்னா சி வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டு வந்து. அப்போ ஃபிஃப்டீன் எயிட்டுன்னு இருக்கு. பார்த்தா தெரியுது த்ரீயா, இது இதுக்கு மேலே டிவைட் பண்ண முடியாது, அவ்வளோதான். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் is eight அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுதான் ஆன்சர். புரியுதா? இப்போ இப்போ இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா ஆமா அதை வந்து பின்னமா மாற்றி அந்த பின்னம் வந்து ஈக்குவலாக போட்டுட்டு நம்ம அப்படியே மல்டிபிள் பண்ணி கொண்டு வந்துடலாம். இல்லை நம்ம இந்த மெத்தட் வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு, இது போட போட உங்களுக்கு வந்து ஈஸியா போயிடும், அதனால இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லது. இப்போ நீங்க இதை வேற மாதிரி எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க வழக்கமா போடுறதான் த்ரீ is டூன்னு போடுவீங்க, கீழே வந்து ஃபைவ் is to ஃபோர்னு போடுவீங்க. போட்டுட்டு என்ன பண்ணுவீங்க, இங்க ஃபைவ் இங்க டூன்னு போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு நம்ம மல்டிபிள் பண்ணோம்னா நம்ம கிடைக்கிற வேல்யூ என்னன்னா பதினஞ்சு, இங்க பத்து, இங்க எட்டுன்னு வரும் வந்து. ஸோ அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம் வந்து.
இதை எடுத்துட்டு போயிட்டு இந்த மாதிரி போட்டு அப்புறம் ஆன்சர் கண்டுபிடி. இங்கே நம்ம அப்படியே மல்டிபிள் பண்ணி நம்ம கிடைக்கிற வேல்யூ நம்ம போடுறோம். அப்படி நமக்கு என்ன வருதுன்னா பி காமனாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம், அப்படியே எயிட் வந்து பார்த்தீங்கன்னா சியாவும் ஏ வந்து ஃபிஃப்டீனாவும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். அந்த மெத்தட்லையும் போடலாம். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெண்டு. ரெண்டு மெத்தடுமே போடலாம். இந்த ஓகே மேம். ஸோ இன்னும் ஒரு நாலு மெத்தட் இருக்கு. அதை நம்ம நாளை நம்ம நாளை கிளாஸ்ல அதை பார்க்கலாம். ஒரு அஞ்சு சம் மட்டும் நம்ம சால்வ் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ நம்ம ப்ரீவிய பிவைக்யூல வந்து எப்படி கேட்டிருக்காங்க, என்னென்ன மாடல் கேட்டிருக்காங்க சால்வ் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ A is to B equal to வந்து பார்த்தீங்கன்னா எயிட் is டுவெல்னு சொல்லி சொல்லியாச்சு வந்து. ஸோ அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா சால்வ் பண்ண வேண்டியதான். அப்போ ஏ is to B அப்படின்னும் போது எயிட் is to twelve வந்து போட்டுக்க வேண்டியதான். பி is C வந்து பார்த்தீங்கன்னா twenty four is to fifteen. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து டூவால் மல்டிபிள் பண்ணி இங்கே டூவால் மல்டிபிள் பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர் ஆகிடும் வந்து. அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஆகிடுமா? அப்போ இது சிக்ஸ்டீன் ஆகிடுமா வந்து. இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா twenty four is to fifteen இருக்கு. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏபிசி வந்து கேட்டிருக்காங்க. அப்போ ஏ வந்து என்னது பதினாறு, பி வந்து என்னது இருபத்தி நாலு, சி வந்து பதினஞ்சு அப்படி பக்கம். ஸோ இப்போ நம்ம இதில் டிவைட் பண்ணுறதுக்கு ஏதாவது பாசிபிள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு sixteen six twenty four is to அவ்வளோ பாசிபிள் இல்லை. இதுதான் ஆன்சர். ம் அடுத்து ஏ பை பி இந்த மெத்தட்லையும் போடலாம் வந்து. ஏன்னா ரெண்டு மெத்தட்லையும் போடலாம். உங்களுக்கு சப்போஸ் இது செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ ஏ பி சி அப்படின்னா வந்து ஏ is B என்னது எயிட் is to twelve அப்படின்னு போட்டுக்கணும். பி is C என்னது twenty four is to fifteen அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். இந்த போட்டுட்டு முன்னாடி வந்து என்ன பண்ணணும், இங்கே வந்து நம்ம என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம எடுத்துட்டு வந்து எழுதுவோம். இங்கே டுவெண்ட்டி ஃபோர் போட்டுருவோம். இங்கே டுவெல்னா அப்படியே இங்கே டுவெல் போட்டுற வேண்டியதான். இப்போ எயிட் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு போடணும். அப்படி போட்டிங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் நம்பர் பெருசாக போகுது. ஆனால் நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக இதுதான் கிடைக்க போகுது வந்து. ஸோ இந்த மெத்தட் வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதை கம்பேர் பண்ணும்போது இது ஈஸியாக இருக்குது வந்து. இருந்தாலும் நம்ம பிரிக்கலாம். எட்டு இன்ட்டு பத்துனா எண்பது, இருபதுனா நூற்றி அறுபது, எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு, நூற்றி அறுபது, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வரும் வந்து. ஈஸ்ட் பன்னெண்டு இன்ட்டு இருபத்தி நாலு அப்படின்னு மல்டிபிள் பண்ணோம். பத்து அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பதுன்னு வரும். ரெண்டு போட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு, இரநூத்தி நாற்பது ப்ளஸ் வந்து நாற்பத்தெட்டுன்னா இரநூத்தி எண்பத்தி எட்டுன்னு வரும் வந்து. ஈஸ்ட் பன்னெண்டு இன்ட்டு பதினஞ்சு மல்டிபிள், பத்தால மல்டிபிள் பண்ணீங்கன்னா பதினஞ்சு வந்து நூற்றம்பதுன்னு வரும். ரெண்டுனா முப்பது, நூற்றம்பது நூற்றி எண்பதுன்னு வரும். அப்போ இதுதான் நமக்கு கிடைக்கிற வேல்யூ. இந்த இப்போ நம்ம டிவைட் பண்ணணும். எப்படி டிவைட் பண்ணுறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா காமனாக இது ஒரு டிஜிட்டால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவைட் பண்ணுற மாதிரி இருக்கு.
பன்னெண்டு தான். ஆமாம், இப்போ பன்னெண்டால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறேன். பன்னெண்டால் டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னன்னா பதினஞ்சு கிடைக்கும். பன்னெண்டு அடிச்சிங்கன்னா எத்தனை வாட்டி போனால் பதினஞ்சு வாட்டி போகும், பதினஞ்சு வந்து. அதே வந்து பன்னெண்டால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா வந்து இருபத்தி நாலு வந்து வந்து அது பன்னெண்டால் இங்கே டிவைட் பண்ணீங்க அப்படியே நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிவைட் பண்ணீங்கன்னா பதினாறு கிடைக்கும். ஸோ இதான் ஆன்சர். இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல வந்து, அதை விட இது ஈஸியாக இருக்குல்ல. லாஜிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சம் இந்த மெத்தடில் போனீங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். அங்கே பார்த்தீங்கன்னா வேல்யூ வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி எண்பத்தெட்டு டைம் அதிகமாக எடுத்துக்கும். முப்பது செகண்டில் போடுறதுக்கு இது வந்து முடியும். இதை வந்து ஒரு நிமிஷம் தாண்டிடும் வந்து. ஸோ அதனால ரிஸ்க், ஏதாவது தப்பு பண்ணீங்கனாலும் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இது பன்னெண்டு டிவைட் பண்ணுறது அப்படின்றது இந்த லாஜிக் வச்சு நான் போட்டுட்டேன் வந்து. ஸோ அதனால அந்த ரிஸ்க் எடுக்கலாமா அப்படின்னா வேணாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஓகேவா? அடுத்து அடுத்த போயிடலாம். A by B two by three, B by C two by four, C by D அந்த two by five, A D is equal to என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க வந்து. ஸோ இப்போ நம்ம ஏடி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணோம், ஞாபகம் இருக்கா? வந்து இப்போ ஏ பை பி அப்படின்னும் போது ஏபி அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா அது அப்படியே நம்ம வந்து டூ is to த்ரீன்னு எடுத்துக்கலாமா? வந்து பி பை சி வந்து நம்ம டூ is to ஃபோர்னு எடுத்துக்கலாமா? வந்து அடுத்து சி பை டி அப்படின்றது நம்ம டூ is to ஃபைவ்னு எடுத்துக்கலாமா? வந்து இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன பண்ணோம், இப்போ ஏடி தான் கேட்குறேன் வந்து. அப்போ ஏடி என்ன அப்படின்றது தான் நமக்கு வந்து கொஷினாக வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அப்போ நம்ம எப்படி கிராஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போங்க. ஓகே, இந்த டூக்கு இந்த டூ அடிச்சிங்கன்னா ரெண்டு வாட்டி போகும், மீதி ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டு இந்த ரெண்டு அடிச்சிட்டிங்க அப்படின்னா போயிடுச்சு. இப்போ நமக்கு ரிமைனிங் இங்கே என்ன இருக்குது அப்படின்னா இந்த பக்கம் வந்து டூ இருக்குது, இந்த பக்கம் ஃபிஃப்டீன் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஆன்சர் வந்து. ஸோ அப்போ டூ is fifteen எப்படி பார்க்குறோம், ஏடிக்கான வேல்யூ எப்படி பார்க்குறோம். இதை நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்கட்டாக வந்து போட்டிருந்தோம். இந்த இல்லை இந்த மெத்தட் எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஏபிசிடி வந்து இந்த மெத்தட்லேயே நம்ம போயிடலாம். ஸோ ஏபிசிடி வந்து ஸோ அப்படி போட்டோம்னா இங்கே வந்து டூ is த்ரீன்னு வருமா வந்து. அடுத்து பிசிக்கு வந்து என்ன போடுவோம் அப்படின்னா வந்து டூ ஃபோரா டூ ஃபோர் போட்டாச்சு. அடுத்து சிடிக்கு என்ன போடுவோம், டூ ஃபைவ் போடுவோமா, டூ ஃபைவ் போட்டாச்சு வந்து. இப்போ நம்ம முன்னா பின்னாடி வந்து மூணு மூணு போட்டுற வேண்டியதான். இங்கே மூணு என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டுறணும். இது இதுக்கு முன்னாடி ரெண்டு போட்டுறோம், இதுக்கு பின்னாடி நாலு போட்டுற வேண்டியதான், இதுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டுன்னு போட்டுற வேண்டியதான். இப்போ என்ன பண்ணணும், மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணீங்கன்னா ரெண்டு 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 போட்டிங்கன்னா எட்டுன்னு வரும் வந்து. இதை மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மூணு ரெண்டு ரெண்டு நாலு மூணு பன்னெண்டுன்னு வரும் வந்து. இதை மல்டிபிள் பண்ணீங்கன்னா நாலு ரெண்டு எட்டு எட்டு மூணு இருபத்தி நாலுன்னு வரும் வந்து. இதை மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா மூணு நாலு பன்னெண்டு பன்னெண்டு அஞ்சு அறுபதுன்னு வரும் வந்து. இப்போ நம்ம கிடைக்கிற வேல்யூ என்னது, ஏடி தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஏ வந்து இது, டி வந்து இது வந்து. ஸோ அப்போ எயிட் is sixty அப்படின்றது வந்து ஏ is to டியோட வேல்யூ. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், இதை சிம்பிளிஃபை பண்ணணும். பண்ணீங்கன்னா நாலால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா எத்தனை வாட்டி போகும், ரெண்டு வாட்டி போகும் வந்து. இதை நாலால் டிவைட் பண்ணீங்கன்னா பதினஞ்சு, அப்போ ரெண்டு is to பதினஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபாஸ்ட்டாக போட முடியாது. இந்த ஸோ இந்த மெத்தடை விட இந்த மெத்தடுக்கு வந்துட்டீங்கன்னா வசதியாக இருக்கும். இப்போ ஏடி தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ரேஷியோ அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து இப்போ ஏ is B equal to two is three போடாச்சு, B is C வந்து டூ is four போடாச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த கிராஸ்ல மல்டிபிள் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணிட்டு மீதி இருக்கிறது இந்த பக்கம் இருக்கிறது ஏ, இந்த பக்கம் இருக்கிறது டி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு ஷார்ட்கட் வந்து பார்த்துருந்தோம். ஸோ அந்த மெத்தட் தான். அடுத்து if three அடுத்த சம் வந்து three A equal to five B equal to five six சின்னு இருக்கு. ஏ is B சின்னு கேட்குறாங்க. அதேதான் இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஏ பை பி அப்படின்னு நம்ம எழுதிக்கிட்டோம் அப்படின்னா வந்து என்ன ஆகும், நமக்கு வந்து ஃபைவ் பை த்ரீன்னு வரும் வந்து. அதே வந்து பி பை சி அப்படின்னு நம்ம எழுதணும்னா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு சிக்ஸ் பை ஃபைவ்னு வரும் வந்து. ஸோ இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்து எழுதணும் அப்படின்னா ஏ பி சி அப்படின்னு போட்டோம்னா ஃபைவ், அந்த அந்த ஏக்கு வந்து ஃபைவ், பிக்கு வந்து த்ரீன்னு வந்துடும் வந்து. சாரி, இங்கேயும் திருப்பி நம்ம பிசி போடணும். அப்போ பிசி நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு சிக்ஸு ஃபைவ்னு வரும் வந்து. இப்போ பார்த்தாவே தெரியுது இங்கே சிக்ஸ் இருக்குது, ஃபைவ் இருக்குது, பி வந்து இங்கே காமனாக இல்லை. அப்போ இந்த டூவால் மல்டிபிள் பண்ணிக்கோமா, இதையும் டூவால் மல்டிபிள் பண்ணிக்கோமா, அப்போ பண்ணிட்டா என்ன ஆகும், டென்னு சிக்ஸு சிக்ஸு ஃபைவ்னு இருக்குது. இப்போ காமனாக பி வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ten is to six is to five அப்படின்னு சொல்லி போட்டுடலாமா வந்து. ஸோ அதுதான் வந்து நமக்கான ஆன்சர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ இது வந்து ஈஸியாக இருக்கலாம் இந்த மெத்தட். அப்படி இல்லைன்னா இந்த மெத்தட்லையும் போடலாம். இந்த மெத்தட் போகும்போது நமக்கு என்ன கிடைக்கும் வந்து A is to B is to C அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபைவ் பை த்ரீ. ஸோ அப்போ நம்ம வந்து ஃபைவ் is to three அப்படின்னு கிடைக்கும். ஏ பி சி வந்து பிசி அப்படின்னும் போது நம்ம என்ன போடுவோம், சிக்ஸ் is to ஃபைவ்னு போட்டுருவோம் வந்து. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிக்ஸு, இங்கே வந்து நமக்கு த்ரீன்னு போட்டுருவோமா. மல்டிபிள் பண்ணினா என்ன வரும், ஃபைவ் சிக்ஸ் எவ்வளோ தேர்ட்டின் வரும். இந்த த்ரீ சிக்ஸ் எவ்வளோ ஆச்சு எயிட்டீன் வரும். வந்து த்ரீ ஃபைவ் எவ்வளோ ஆச்சு ஃபிஃப்டீன் வரும் வந்து. ஸோ அப்போ தேர்ட்டி எயிட்டீன் ஃபிஃப்டீன் அப்படி சொல்லி பார்க்குறோம் வந்து. இப்போ நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா மூணால் அடிச்சிங்கன்னா ஆகும், பத்து வாட்டி போகும், இது ஆறு வாட்டி போகும், இது அஞ்சு வாட்டி போகும். அப்போ பத்து is to ஆறு is to அஞ்சுன்னு கிடைக்கும். ஸோ அதான் இங்க நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதே மெத்தட் தான் நம்ம அப்படி எடுத்து எழுதியிருக்கோம், எழுதிட்டு நம்ம அப்படியே போட்டிருக்கோம் வந்து. இது கொஞ்சம் பெருக்கிறது எல்லாமே சின்ன நம்பரா இருக்கும் வந்து, ஒன்றும் பெருசா கஷ்டம் இருக்காது. இப்போ முப்பது பதினெட்டு பதினஞ்சு வந்து நம்ம திருப்பி ரேஷியோல குறைக்கிறது நம்ம கொஞ்சம் டஃபாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஏ வந்து பார்த்தீங்கன்னா ten is six is five அப்படின்னு நமக்கு ஆன்சரா வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அடுத்து ஃபோர்த்து சம் வந்து ஃபோர்த்து சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா if A by three அடுத்து if A by three equal to B by four equal to C by seven அப்படின்னு இருக்கு. இப்போ A plus B plus C by C is equal is வந்து. ஸோ அப்போ ஏ பை த்ரீ அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா B by C B by four and C by seven எனில் வந்து ஏ பிளஸ் பி பிளஸ் சியின் மதிப்பு என்ன அப்படின்றதான் இப்போ கேள்வியாக கேட்டிருக்காங்க வந்து. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏ பை பி நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏ பை பியாக வந்து மாற்றுறேன். மாற்றும் போது நமக்கு என்ன வரும், த்ரீ பை ஃபோர்னு வரும் வந்து. அடுத்து வந்து பி பை சி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பி பை சி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு ஃபோர் பை செவன் வரும் வந்து. இப்போ ஏ பி சி அது அது வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வந்து. இப்போ நம்ம வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது வந்து பியோட வேல்யூ வந்து ஈக்குவலாக தான் இருக்கு. கவனிச்சிங்கன்னா தெரியும், பிக்கு வந்து ஃபோர் தான் இருக்கு, இங்கேயும் பிக்கு வந்து ஃபோர் தான் இருக்கு. அப்போ ஏக்கு வந்து மூணு, பிக்கு வந்து நாலு, சிக்கு வந்து ஏழுன்னு தான் அர்த்தம் வந்து. அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ அப்போ ஏக்கு வந்து த்ரீன்னு வரும், பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்னு வரும், சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் வரும் வந்து. ஓகேவா? ஸோ இப்போ இதுதான் நமக்கு வந்திருக்கு. அப்படி வரும்போது நம்ம இதை எடுத்துட்டு போய் அப்படியே சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். அப்படி பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? Three plus four plus seven divide by C அப்படின்னா என்ன வரும்? செவன் வரும். அப்போ பாருங்க, மூணு பிளஸ் ஏழு பத்து, பத்து பிளஸ் நாலு பதினாலு, பதினாலு பை ஏழு ஈக்குவல் டு ரெண்டு. ஆன்சர் வந்து ரெண்டு. ஸோ ஃபோர்த்து சம்முக்கு வந்து ஆன்சர் வந்து இதுதான். பார்க்க கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அது அப்படியே நம்ம திருப்பி எடுத்து எழுதி போட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக ஆன்சர் வந்துடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஓகேவா? ம் அது ஃபோர்த்து சம் வந்து. ஃபிஃப்த்து சம் ஒன்று பார்த்துரும். The speeds of three cars are in the ratio வந்து five is to four is to six. The ratio between the time taken by them travel the same distance is வந்து எப்பவுமே ஸ்பீடுக்கும் டைமுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா டைம் வந்து டிக்ரீஸ் ஆகும். அப்ப ரெண்டுமே எப்படி இருக்கும்னா எதிர் விகிதத்துல இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக டைம் வந்து டிக்ரீஸ் ஆகும். இப்போ கார்களின் வேகம் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு கொடுத்துட்டாங்கன்னா five is to four is to six அப்படின்னு கொடுத்துட்டாங்க வேகம். அப்ப இதே நம்ம எப்படி எழுதலாம்னா, இப்ப டைம் அப்படின்றத வந்து ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா டைம் அதிகமா அதிகமா ஸ்பீடு வந்து கம்மியாகும் அர்த்தம். இப்ப ஸ்பீடு கொடுத்துட்டாங்க. அப்ப ஸ்பீடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா five is four is சிக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க வந்து. அப்ப இது கடக்க பயண நேர விகிதம் என்ன அப்படின்றத கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. அப்போ one by five is to one by four is to one by சிக்ஸ்ன்னு போறோம். இப்போ காமனா இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும்னா என்ன வரும்? ஆறால டிவைட் ஆகாது, ரெண்டுமே பன்னெண்டால டிவைட் ஆகும், அஞ்சு டிவைட் ஆகாது வந்து. அப்போ பதினெட்டு டிவைட் ஆகாது. அப்ப எல்சிஎம் வந்து இருபத்தி நாலு, அடுத்து முப்பது, முப்பதுன்னும் போது நா நாலு டிவைட் ஆகாது. அப்ப அறுபது, அறுபது தான் டிவைட் ஆகும். அப்ப காமனா வந்து எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா என்ன வரும்னா அறுபதுன்னு வரும். அப்ப அறுபது அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம், எல்சிஎம் வேல்யூ நம்ம எடுத்தோம் அப்படின்னா கீழே சிக்ஸ்டி அப்படின்னு நமக்கு வந்துச்சு அப்படின்னா, ஸோ அப்போ மேலே என்ன வரும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ என்ன ரேஷியோ வரும் அப்படின்னா இப்போ அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு பன்னெண்டுன்னு போட்டால் தான் நமக்கு வந்து அறுபதுன்னு வரும். நாலு பதினஞ்சு வந்து அறுபதுன்னு வரும் வந்து. ஆறு ஆறு பத்து வந்து பார்த்தீங்கன்னா அறுபதுன்னு வரும். ஸோ அப்போ நமக்கு அந்த ரேஷியோ அப்படின்றது எப்படி வரும் அப்படின்னா பன்னெண்டு பதினஞ்சு பத்துன்னு சொல்லிட்டு அதனுடைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா பயண நேரம் விகிதம் அப்படின்றது வந்து பன்னெண்டு அஞ்சு. அதாவது என்னன்னா இங்க வேகம் வந்து எதுக்கு அதிகமா இருக்கோ அதுக்கு வந்து டைம் வந்து கம்மியா இருக்கும். இதான் லாஜிக் வந்து. ஸோ அப்போ வேகம் அதிகமா இருக்கிறது வந்து ஆறுன்றது ரேஷியோ வந்து. அது ரொம்ப கம்மியா இருக்கிறது எது அப்படின்னா நாலு. அப்ப நாலு வந்து அதிகமான டைம் பதினஞ்சு ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீனா இருக்கும். அதே கம்மியா எது இருக்குன்னா டென்னா இருக்கும். அப்போ டுவெல் ஃபிஃப்டீன் டென் அப்படின்றத ரேஷியோ. அதாவது இந்த லாஜிக் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா வந்து நான் இப்போ சொல்றது வந்து உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட். ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா டைம் வந்து டிக்ரீஸ் ஆகும், டைம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஸ்பீடு வந்து டிக்ரீஸ் ஆகும். இதுதான் லாஜிக் வந்து. ஸோ இப்போ கொடுத்துருக்கிற வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேகம் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுல எது அதிகமான வேகம்னா ஆறு தான் அதிகமான வேகம் வந்து. ஸோ அப்போ கொடுத்துருக்கிற ரேஷியோல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேகம் அப்படின்னு வந்து ஆறு அப்படின்னா வந்து கம்மியான டைம் வந்து எடுத்துக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ கம்மியான டைம் அப்படின்னு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா இங்க கொடுத்துருக்கிற வேல்யூல கம்மியான டைம் வந்து ஆப்ஷன் சி வந்து எலிமினேட் பண்ணிடலாம் வந்து கம்மியான டைம்னா. அப்போ ஆப்ஷன் ஏவும் எலிமினேட் பண்ணிடலாம். இப்போ ஆப்ஷன் வந்து நமக்கு பியா டியா அப்படின்றதான் நமக்கு வந்து கொஸ்டின் வந்து வரப்போகுது வந்து ஒண்ணு. அடுத்து இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான வேகத்துல போறது மிடில் இருக்கிறது தான். அப்ப அதிகமான டைம் அதான் எடுத்துக்கணும். அப்ப அதிகமான டைம் அதை எடுத்துக்கும் போது ஆறு நாலு அஞ்சுன்னு இருக்கு. அப்ப அதுவும் வராது. அப்ப நமக்கு என்ன வரும்னா இதுதான் வரும்னு சொல்லி நம்ம இந்த மெத்தடை போகாம டைரக்டாவே ஆன்சர் கூட போயிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப நம்ம லாஜிக் அப்ளை பண்ணீங்கன்னா இந்த சம் வந்து ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். சொன்னதே திருப்பி ஒரு தடவை கூட பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். இதையும் இதையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் ஃப்ரெண்ட். ஸோ இன்னைக்கு நம்ம ரேஷியோ ப்ரொபோர்ஷன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஒன் நீங்க கம்ப்ளீட் பண்றோம். ஸோ நாளைக்கு பார்ட் டூ வந்து இதனுடைய கண்டினியூஷன் வந்து பார்க்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். Okay friend, thank you, see on tomorrow. நாளைக்கு பொது தமிழ் அதே மாதிரி தான் பாலிட்டி நம்ம ஃபுல்லாவே பார்க்கும்போது கூடவே சேர்த்து நம்ம என்ன பண்ணுவோம்னா சயின்ஸ் ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிடுவோம், அடுத்து ஜாகிரபி, அடுத்து ஹிஸ்ட்ரி கம்ப்ளீட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ ரெகுலராக கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்க ஃப்ரெண்ட். பண்ணீங்கன்னா போதும் வந்து. Okay okay thank you, see on tomorrow. நாளைக்கு சந்திப்போம்.